ஆகமங்கள் சட்ட நூல்கள். நான் வேடிக்கையாக சொல்கிறது, கோவிலில் agamam தான் சட்டம், தேசத்தில் சட்டம்தான் agamam, தேசத்தில் சட்டம்தான் சாஸ்திரம், கோவிலில் சாஸ்திரம்தான் சட்டம்.
நல்ல வார்த்தைகள்.
அதுக்கு தான் வந்தே மாத்திரம்னு சொன்ன ஆசையா. என்ன தெய்வமாக போற்றுகிறோம் பாரத மாதாவை, இந்த தேசத்தை.
ஆ.
பூமாதா, பூமி மாதா தான் இந்து மதத்தில் உண்டு, பாரத மாதா கிடையாது.
ஆம்.
ஆனால் லங்கினி அங்கே இருக்கா அப்படிங்கிற போது பாரத மாதா ஏன் இருக்கக்கூடாதுன்னு ஒரு கேள்வியும் வரும். லங்கையை காப்பாற்றுறவள் லங்கினி அதிதேவதை, அவள் ஹனுமான் அடிக்க, ஹனுமான் அவளை அடிக்க, அங்கே அங்கேயே தெரிஞ்சுது, லங்கினிக்கே தெரிஞ்சுது. அது பாரத மாதா இருக்கப்படாதா என்ன அப்படின்னு.
அதே.
நம் தேச ஒருமைப்பாட்டுக்கான வார்த்தை இந்த பாரத மாதா விஷயம்.
ஆமா.
ஆகமங்கள் கண்டிப்பாக பின்பற்றப்பட வேண்டும் கோவில்களில். அந்த ஆகமங்களில் சாஸ்திரம் இவை, சம்பிரதாயம் எப்படி பைலா அமெண்ட்மெண்ட்னு சொல்கிறாளே, அரசியலமைப்பு சட்டத்தை அமெண்ட்மெண்ட் பண்ணணும், இந்தந்த விஷயங்கள்லாம் மாற்றணும்னு நினைப்பா, சொல்லுவா, பேசுவா.
ம். ஆமா.
அதுபோல் சம்பிரதாயம் என்பது ஆகமத்தில் ஏற்பட்டிருக்கிற தற்கால அமெண்ட்மெண்ட்ஸ்,
ஓகே. ஆ.
சிறு சிறு அமெண்ட்மெண்ட்ஸ், இதெல்லாம் கோர் அப்படின்னு சொல்லுவா. அடிப்படை, அடிப்படையை மாற்றாத வரைக்கும் பிரச்சனை இல்லை அப்படின்னுவா சட்டத்தில்.
ம். ஆமா.
ஆகமத்திலையும் அதே தான், அடிப்படையை மாற்றாத வரைக்கும் பிரச்சனை இல்லை. அடிப்படையே மாறி போச்சுன்னா ஒரேடிய பிரயோஜனமே இல்லாத போயிடும், பண்ணுற எதுக்குமே அர்த்தம் இல்லாத போயிடும்.
ஆமா.
அது வந்து அடிப்படையான ஆகமங்களுடைய விஷயங்களை மாற்றாமல் கை வைக்காமல் அவற்றை பாதுகாத்து வருகிறோம்.